வணக்கம். தமிழ் புத்தாண்டு கன்னிராசிக்கான பலன்களை பார்க்க போகிறோம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ஆண்டு நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அளவில்தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. உங்களுடைய முயற்சி என்னவோ அதற்கேற்ற வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகுவும் விரயஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்து உங்களுக்கு வெளிநாட்டு பயணத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார்கள். இதுவரை வெளிநாடு சென்று சுற்றி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தீர்கள் என்றாலும் அல்லது வேலை செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் உங்களுக்கு அது உடனுக்குடன் நடந்துவிடும். எல்லா விதத்திலும் ஏற்றம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் ஆண்டு பிறக்கும் பொழுதே குரு அமர்வது உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். காரணம், நீங்கள் இதுவரை ஆசைப்பட்டு கிடைத்திடாத ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலில் ஏற்றமும் அதனால் வருமானமும் அதிகரிக்கும். செய்து வரும் தொழிலை கூட மாற்றிக்கொள்ள நினைத்தீர்கள் என்றால் அதற்கும் வாய்ப்புகள் அருமையாக இருக்கிறது. ஏதாவது புது தொழில் தொடங்க வேண்டும் என்றாலும் அல்லது இதுவரை பார்த்து கொண்டிருந்த உத்தியோகத்தை விட்டுவிட்டு புதிதாக ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்றாலும் ஏற்றமான காலம் இந்த தமிழ் புத்தாண்டு காலம். காரணம், இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை வாரி வழங்கப் போகிறது. விஸ்வா வசு என்று பெயர் கொண்ட இந்த தமிழ் புத்தாண்டு கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பலன்களை வாரி வழங்க காத்திருக்கிறது. ராகு ஆறாம் இடத்தில் சனியுடன் இணைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிரிகளிடமிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஏதோ ஒரு அச்சுறுத்துதல்கள் உங்கள் மனதிற்குள் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது உங்களை விட்டு நீங்கிவிடும். அதே நேரத்தில் நீண்ட நாள் உடல் பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் அதிலிருந்து இப்பொழுது விடுபடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு உண்டு. அதே நேரத்தில் உங்களுக்கான வேலைகளை நீங்களே செய்வது, மற்றவர்களுடன் கலந்து பேசும்பொழுது வார்த்தைகளில் நிதானத்தை கைவிடாமல் இருப்பது எல்லாம் மிக மிக உங்களுக்கு அவசியம். அதே நேரத்தில் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களில் மட்டும் நீங்கள் ஈடுபடுவதும் மிக அவசியமான ஒரு விஷயம். அதேபோல் இந்த ஆண்டை பொறுத்தவரை உங்களுக்கு நீங்கள் பலருடைய உண்மையான முகத்தை தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு உருவாகும். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுடைய எண்ணம் நிறைவாக இருக்கும், ஆற்றலுடன் இருப்பீர்கள். மகிழ்ச்சியான இல்லற துணையினால் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை ஒரு ஏறுபடியில் ஏறுவதை கண்கூடாக காணலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு தெரிந்த எல்லா விஷயங்களிலும் நீங்கள் ஈடுபட்டு, அதாவது நன்கு தெரிந்த விஷயங்களில் ஈடுபட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஏற்றமான ஒரு நேரம் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை செயல்படுத்தி கொள்ள முடியும். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் எள் தீபம் ஏற்றுவது மிக மிக அவசியம். காரணம், ஆறாம் இடத்தில் வந்து அமரக்கூடிய சனி பகவான் அமர்ந்து விட்டார். உங்களுக்கு உங்களுடைய கடன், எதிரி போன்ற விஷயங்களிலெல்லாம் விடுதலை கிடைக்கும்படி ஒரு அம்சத்தை உங்களுக்கு அவரும் ஏற்படுத்தி தருவார். ஆனால் கண்டக சனியாக வந்து சனி பகவான் அமருவதால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உடனே கவலைப்படாதீர்கள். மற்ற கிரகங்களின் பெயர்ச்சியும் இருக்கிறது. குரு பெயர்ச்சி இருக்கிறது, ராகு கேது பெயர்ச்சி இருக்கிறது. மற்ற கிரகங்களின் அனுசரணையினாலும் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியங்களையும் அதே நேரத்தில் உங்களுடைய ஆற்றலையும் மேம்படுத்தி இதுவரை வெளியில் தெரியாமல் இருந்த உங்களுடைய பேர் புகழை வெளியில் தெரியுமாறு கண்டிப்பாக கொண்டு வந்துவிடும். மிக மகிழ்ச்சியுடன் இந்த ஆண்டை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். அதே நேரத்தில் உங்கள் இல்லத்தில் உள்ள மற்றவர்களின் ராசி பலன்களையும் தெரிந்து கொள்ள மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.